Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இலக்கணம் நியூ சிலபஸோட ஒரேழுத்து ஒருமொழி அதுதான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 4 வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. எல்லா வீடியோவும் பார்க்க முடியலனாலும் ஃபஸ்ட்டு வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோம்னா ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துக்குடைய நோட்ஸும் போடுறோம். வரிசையாக எக்ஸாமும் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோலேயே இந்த 42ஐயும் பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். இந்த 42 ரொம்ப முக்கியம், அதை பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. வாங்க நம்ம கொஸ்டினை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, பி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் சரியான பொருளை தேர்வு செய்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மலர். நெக்ஸ்ட்டு தீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் என்னென்னா நெருப்பு, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பாக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க, பாக்கு பாடல் தான் கரெக்டு, ஆப்ஷன் ஏ. இது ஓரெழுத்து ஒரு மொழியில் பூனா மலர்னு அர்த்தம், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தூ என்பதின் பொருள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, தூய்மை, ஓகேங்களா, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மா என்பதின் பொருள் அப்படின்னா மானா பெரியன்னு அர்த்தம், ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு தா என்பதின் பொருள் வந்து கொடுன்னு அர்த்தம். பா என்பதின் பொருள் செய்யுள், ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நோ என்றால் என்னென்னா வருந்து, ஆப்ஷன் பி கரெக்டு. நெக்ஸ்ட்டு 63வது கொஸ்டின் பார்க்கலாம். நா அப்படின்னா நாக்கு, ஆப்ஷன் சி கரெக்டு. நைனா துன்பம்னு அர்த்தம், ஆப்ஷன் டி கரெக்டு. யானா யாத்தல், option B correct. Next question, தானா கேட்டல்னு அர்த்தம், அதுக்கு ஆப்ஷன் பி கரெக்டு. ஈனா கொடு அப்படின்னு அர்த்தம், ஆப்ஷன் ஏ கரெக்டு. ஆனா பசு, ஆப்ஷன் பி கரெக்டு. போனா போதல், ஆப்ஷன் டி கரெக்டு. மானா விலங்குன்னு அர்த்தம், ஆப்ஷன் ஏ கரெக்டு. மீனா மேலிடம், ஆப்ஷன் டி கரெக்டு. நெக்ஸ்ட்டு தீனா நெருப்பு, கூனா பூமின்னு அர்த்தம், ஆப்ஷன் ஏ கரெக்டு. நெக்ஸ்ட்டு 74வது கொஸ்டின் பார்க்கலாம். ஊனா தசைன்னு அர்த்தம், ஆப்ஷன் சி கரெக்டு. பேனா ஒற்று அப்படின்னு ஆப்ஷன் பி கரெக்டு. ஏனா அம்பு, ஆப்ஷன் சி கரெக்டு. கீனா கிளிக்குரல், ஆப்ஷன் ஏ கரெக்டு. 78வது கொஸ்டின் பார்க்கலாம். மைனா அஞ்சனம் அல்லது கருமை அப்படின்னு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதுவுமே கரெக்டு. நெக்ஸ்ட்டு வந்து மேனா அன்பு அப்படின்னு அர்த்தம், ஆப்ஷன் டி கரெக்டு. ராணா ராத்திரி, Option C correct. ஈனா கொடு, ஆப்ஷன் பி கரெக்டு. தோனா கோழியை அழைத்தல், ஆப்ஷன் சி கரெக்டு. 84வது கொஸ்டின், தே என்பதன் பொருள் இறைவன். ஈ என்பதன் பொருள் அண்மை சுட்டு, ஆப்ஷன் ஏ கரெக்டு. நோ என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் துன்பம் அப்படின்னு ஆப்ஷன் ஏ கரெக்டு. நெக்ஸ்ட்டு ஓனா அச்சம், ஆப்ஷன் டி கரெக்டு. பையனா பச்சை, ஆப்ஷன் ஏ கரெக்டு. யா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி கரெக்டு, கட்டுதல். ஞாக்கு கட்டு, ஆப்ஷன் பி கரெக்டு. 91வது கொஸ்டின் என்னென்னா நோ, அதுக்கு என்ன ஆன்சர்னா அணிகலன், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க. ஆக மொத்தம் 250க்கு மேலே கொஸ்டின்னு 5 பார்ட்டாக போட்டாச்சு. அதை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா நானே இதில் இருந்து தான் படித்தேன். நீங்கள் வீட்டில் இருந்தே படித்து பாஸ் ஆகணுமா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா நோட்ஸும் கரெக்டாக உங்கள் கையில் வந்து சேரும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.